Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது, நெல்லையில் பெய்து வரும் கனமழையால் திருப்பணி கரிசல் குளம் உடைந்து விட்டதாக இணையதளத்தில் வதந்தியை பரப்புவோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என மாநகராட்சி மேயர் கரிசல் குளத்தை நேரில் ஆய்வு செய்த பின்பு அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நெல்லையில் பிரதானமான குளங்களில் ஒன்று திருப்பணி கரிசல் குளம். இந்த குளத்திற்கு 21 குளங்களிலிருந்து தண்ணீர் வந்து பிறகு பாசனத்திற்காக வெளியேற்றப்படும். இந்த நிலையில் கடந்த டிசம்பர் மாதம் பெய்த கனமழையின் காரணமாக திருப்பணி கரிசல் குளமானது நிறைந்து மறுகால் வழியாக வெளியேறிய மழை நீரானது நெல்லை மாநகர பகுதிக்குள் நுழைந்து பெரும் வெள்ளத்தை ஏற்படுத்தியது. இதனால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்குள்ளாகினர். உடனடியாக இதற்கு நிரந்தர தீர்வு எடுக்கப்பட வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்த நிலையில் தமிழக முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்று திருப்பணி கரிசல் குளத்தில் இருந்து அணைக்கட்டு மூலமாக மாற்றுப்பாதையில் ஸ்ரீவைகுண்டம் வரை செல்லும் ஒரு நீர்வழி போக்கு திட்டத்தினை தமிழக முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்றனர். உடனடியாக 3 கோடியே 80 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதன் பணிகள் விரைவாக மேற்கொள்ளப்பட்டது. கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு அந்த பணிகள் முடிவடைந்து பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தனர். இந்த நிலையில் தற்பொழுது கடந்த 2 தினங்களாக நெல்லையில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் திருப்பணி கரிசல் குளம் நிறைந்து மறுகால் பாயக்கூடிய சூழ்நிலையில் அணைக்கட்டு மூலமாக நீர் திறந்துவிடப்பட்டு நெடுங்குளம் பாலாமடை வழியாக ஸ்ரீவைகுண்டம் அணைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. இந்த நிலையில் கனமழையின் காரணமாக திருப்பணி கரிசல் குளம் உடைந்து விட்டதாக இணையதளம் மூலமாக வதந்திகள் பரப்பப்பட்டன. உடனடியாக மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் திருப்பணி கரிசல் குளத்தை நேரில் ஆய்வு மேற்கொண்டார். அணைக்கட்டின் சுற்றுவட்ட பாதையை சுற்றி வந்து அணையின் தன்மை குறித்தும் அவர் அதிகாரியிடம் கேட்டு அறிந்து கொண்டார். மேலும் தமிழக முதல்வர் ஒதுக்கிய 3 கோடியே 80 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் செய்யப்பட்ட மாற்று நீர்வழி போக்கு பாதையும் ஆய்வு மேற்கொண்டார். இதன் மூலமாக திருப்பணி கரிசல் குளத்திலிருந்து தண்ணீர் மாநகர பகுதிக்குள் வருவதற்கான வழிகள் முற்றிலும் தடுக்கப்பட்டதாகவும் இது குறித்து வதந்திகள் பரப்புவோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் கடும் எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளார். இந்த ஆய்வின் பொழுது 20வது வார்டு கவுன்சிலர் மன்சூர், 22வது வார்டு கவுன்சிலர் மாரியப்பன், திமுக நிர்வாகி அப்துல் சுபுகானி, ரஃபிக், விடுதலை சிறுத்தை கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் கரிசல் சுரேஷ், மேயரின் நேர்முக உதவியாளர் ஷேக் பிள்ளை, தகவல் தொழில்நுட்ப அணி காசிமணி உட்பட பலரும் உடனிருந்தனர். திருப்பணி கரிசல் குளம் உபரி நீரானது மாநகர பகுதிக்குள் வராமல் மாற்றுப்பாதையில் செல்லக்கூடிய புதிய திட்டத்தை அளித்த தமிழக முதல்வருக்கு மக்களின் சார்பாக மேயர் மனமார்ந்த நன்றிதனை தெரிவித்தார்.
2 நாட்களாக பருவமழை ரெட் அலர்ட்டுடைய அதையும் தாண்டி அதிகமான மழை பெய்து வருகிறது. அதோடைய நீர்நிலை வந்து திருநெல்வேலியுடைய மாவட்டத்தில் திருப்பணி கரசகுளம் என்ற இந்த குளத்து பக்கத்தில் நம்ம நிற்கிறோம். இந்த குளத்துக்கு 20 கிராமத்தினுடைய குளத்து தண்ணி இதில் வந்து நான் எங்கள் விவசாய தலைவர்கிட்ட கேட்டபோது 20, 21 குளத்துடைய தண்ணிகள் இதில் மறுவா ஏற்பட்டு இதில் தண்ணி நீர்நிலை தேக்கப்பட்டது. இந்த வதந்தி சமயத்தில் ஒரு வதந்தி ஏற்படுகிறது. திருப்பணி கரசகுளம் உடையும் நிலையில் உள்ளது என்று ஒரு வதந்தி செய்திகள் கேள்விப்பட்ட உடனே அந்த இடத்துக்கு நாங்கள் நேர ஆய்வுக்கு நீங்கள் பார்த்து கொண்டு இருக்குது. அந்த திருப்பணி கரசகுளத்தினுடைய பிரதான நீர்நிலை மருகாவை வந்து நாம் பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடுடைய முதல்வர் அந்த நீர்நிலையை சரி செய்வதற்கு ஒரு 3 கோடியே 80 லட்சம் ரூபாய் அதுக்கு ஒதுக்கி ஒரு 4 மாதத்துக்கு முன்பு தான் அந்த ஒரு இதில் ஒரு மதவை பிரித்து நாங்கள் இப்போ பார்வையிட்டதும் போது அதிலிருந்து 6 மதுவிலை வந்து 2 மது தண்ணியை பிரித்து விட்டுருக்கோம். அந்த தண்ணி நேராக நெடுங்குளத்துக்கு சென்று நெடுங்குளமாக அவசியப்பட்டி குளத்துக்கு சென்று தேநீர் குளம் மூலமாக அந்த சிறியகுண்டம் சிற்றாறு கால்வாரி வரை சேர்றது அளவுக்கு இந்த தண்ணி இங்கே கொண்டு சென்று கொண்டு இருக்கிறது. இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த கரசக்குளம் தான். தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் பொதுப்பணித்துறை நிர்வாகத்துக்கும் இன்னைக்கு இந்த இடத்துல நாங்கள் திருநெல்வேலியுடைய மாநகர் தத்தளிச்சிட்டு இருந்த போன இதே டிசம்பர் மாதம் தான் இன்னைக்கு இதே வழி தான். இந்த வழியில் தான் நின்று கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு கரண்ட் அளவுக்கு கூட தண்ணி இல்லாத அளவுக்கு வடிந்து போயிட்டு இருக்கு. யாரும் எந்த வதந்தியும் நம்ப வேண்டாம். இன்னும் எந்த வதந்தியை நம்புவர்களும் மாவட்ட நிர்வாகம் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கப்படும். அதே மாதிரி மாநகராட்சி நிர்வாகம் படி அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கப்படும். இன்னைக்கு இந்த பொறுப்பு அமைச்சர் 2 தினங்கள் இங்கே இருக்கிறார். தமிழகத்துடைய வழி நடத்துகின்ற சின்னவரும் அந்த நாங்கள் தேவைப்பட்டால் நாங்கள் நெல்லைக்கு வர மாநகரத்துக்கு வர தயாராக இருக்கிறோம் என்று இன்னைக்கு செய்தி எங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதனால் யாரும் பயப்பட வேண்டாம். நாங்கள் நின்றுட்டு இருக்கக்கூடிய திருப்பணி கரசகுளம் தான். நீங்கள் நேர்லேயே இந்த இடத்த பார்த்துக்கலாம். இந்த பொதுமக்களுக்கு பாதுகாக்கிற அளவுக்கு திருநெல்வேலி மாநகராட்சி நிர்வாகம் துரிய நடவடிக்கை எடுத்து வருகிறது.
தொடர்ந்து மழை பெஞ்சாலும்
தொடர்ந்து மழை பெய்தாலும் அந்த அளவுக்கு இருக்காது. இதில் இந்த திருப்பணி கரச குளத்துக்கு நம்ம ஒரு நன்றி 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 நிறைய நன்றி சொல்லலாம். ஏன்னா இந்த எங்களுடைய பஞ்சாயத்து தலைவர் அவர்களும் துணைத் தலைவர்களும் அதில் பணியாற்றிய பணியாளர்களும் இங்கே இருக்க விவசாய சங்கமும் நமக்கு இன்றைக்கி உற்று துணையாக இருந்து 24 மணி நேரமும் கண்காணித்து இந்த திருப்பணி கரச குளத்தில் உள்ள தண்ணியால் மக்கள் பாதிச்சிடக்கூடாது என்று அந்த ஊருக்கு எந்த பேரும் வந்துடக்கூடாதுங்காக இந்த விவசாய சங்கம் இங்கே இருக்க இந்த கரசகுளத்துடைய நிர்வாகம் நமக்கு எந்த நேரமும் கண்காணித்து திருநெல்வேலிய மக்களை பாதுகாத்துட்டு இருக்குது. திருநெல்வேலிய இந்த கரசகுளங்கிறத இந்த ஊருடைய பஞ்சாயத்து நிர்வாகம் அவங்களுக்கு நான் இது மூலயமா நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு அரசும் திருநெல்வேலியோட மாநகராட்சி சார்பும் நெல்லை பகுதியுடைய மக்களுடைய மாநகருடைய மக்கள் சார்பாக அந்த திருப்பணி கரசகுளத்து நிர்வாகத்துக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.